ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம காமாசிகாஷ்டகத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தை விளக்கத்தோட பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். ஸ்வஸ்தானேஷு மருத்கணான் நியமயன் ஸ்வாதீன சர்வேந்திரியः பர்யங்கஸ்திரதாரணா பிரகடித பிரத்யன்முகாவஸ்திதிஹ பிராயேன பிரணிபேதுஷாம் பிரபுரசௌ யோகம் நிஜம் சிக்ஷயன் காமானா தனுதா தசேஷ ஜகதாம் காமாசிகா கேசரி. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், போன ஸ்லோகத்திலேருந்தே நம்ம தேசிகன் வந்து கொஞ்சம் சீரியஸாக அந்த இந்த இது நர நரசிம்மர் மீது இருக்கிற பக்தியில முழுகினார் என்று பார்த்தோம். இந்த ஸ்லோகத்திலும் அந்த பக்தி கண்டினியூவாக வந்துட்டே இருக்காம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் என்ன என்றால், ஸ்வஸ்தானேஷு மருத்கணான் நியமயன் சுவாதீன சர்வேந்திரியா, அதாவது தன்னுடைய அந்த இடமாக இருக்கும் அந்த இது திருவேளுக்கைங்கிற அந்த ஒரு கஷேத்திரத்துக்கு, அந்த ஒரு கோவிலுக்கு அனைத்து விதமான மரு மருத்களையும் கணங்களையும், மருத் கணங்கள் இந்த ரெண்டுமே வந்து அந்த தேவர்களின் ஒரு கேட்டகரி தானாம். அதனால நம்ம விஷ்ணுவுக்கு பெருமாளுக்கு சேவை செய்கிறவர்கள், அந்த ஒரு சர்வீஸ் செய்கிறவாளுக்கு, பக்தி செய்கிறவாளுக்கு அந்த ஸ்வர்க்கத்துக்கு போன உடனே ஒன்று மருத் என்னும் கேட்டகரி கிடைக்குமாம், இல்லைன்னா இந்த கணங்கள் என்னும் கேட்டகரி கிடைக்குமாம். அதனால நம்ம இந்த உலகத்திலேருந்து பகவானை மோட்சம் மோட்சத்தை அளித்தார்னா, பகவான் மோட்சம் அளித்தார்னா அங்கே நம்ம ஸ்வர்க்கத்துக்கு வைகுண்டத்துக்கு போனோம்னா ஒன்று நம்ம மருத்தாக இருப்போமாம், இல்லைன்னா கணங்களாக இருப்போமாம். அதனால மருத்தையும் கணங்களையும் தன்னுடைய அந்த இடமாக, தன்னுடைய வசிப்பிடமாக இருக்கும் திருவேளுக்கைக்கு அழைச்சாராம் நம்மளோட பெருமாள். அப்படி அழைச்சு இந்த இடத்த பாதுகாக்க வேண்டியது, இந்த இடத்தோட அந்த ஆர்கனைசேஷனை பார்த்துக்க வேண்டியது நீங்க தான் என்று அவளுக்கு ஒரு வேலை தந்தாராம் எல்லாருக்குமே. அதனால தேவர்களாக பக்தர்களாக வைகுண்டத்தில் இருக்கிறவர்கள் இங்கேயும் இருக்கிறார்கள். அதனால அவளோட அந்த பிரசன்ஸ், அவ இருக்கிறாங்கிற அந்த ஒரு இடமே செழிப்பாக தான் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு செல்வ செழிப்பான ஒரு கஷேத்திரம் இந்த திருவேளுக்கை என்று சொல்றார் நம்மளோட தேசிகன். ஸ்வஸ்தானேஷு மருத்கணா நியமயன் சுவாதீன சர்வேந்திரியா பரியங்கஸ்திரதாரணா பிரகடித பிரத்யன்முகாவஸ்திதிஹி. அதாவது பரியங்கஸ்திரதாரணா பிரகடித பரிய பிரத்யன்முகாவஸ்திதிஹி, அவரை காண வருகிற எல்லாருக்குமே வந்து கருணையை, நான் ஏற்கனவே சொன்னேன், பரியங்க பந்தம் என்னும் அந்த ஒரு நிலையில, அந்த ஒரு போஸ்ல எல்லாருக்குமே அருள் புரிகிறாராம் நம்மளோட நரசிம்மர். இந்த இந்த போஸ், இந்த ஒரு பரியங்க பந்தம் என்பது எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னா திருவேளுக்கைன்னு நிச்சயமாக போய் பார்க்கலாம். அவ்வளவு அழகாக இருக்கும். யோக நரசிம்மராக அருள் புரிகிறார். அந்த யோக நரசிம்மராக இருப்பவர் அனைவருக்கும் கருணையோடு அருள் புரிகிறார் என்று சொல்றார் நம்மளோட வேதாந்த தேசிகன்.
பிராயேன பிரணிபேதுஷாம் பிரபுரசௌ யோகம் நிஜம் சிக்ஷயன். அதாவது தன்னுடைய கருணை வந்து எவ்வளவு அதிகமாக இருக்கு என்றால், அவர் யோக நரசிம்மர் என்று சொல்றோம். அவருக்கு யோகம், அவருக்கு யோகா தெரியும். ஆனால் அவரோட கருணை எவ்வளவு பெருசா இருக்குன்னா அவருக்கு தெரிஞ்ச அந்த யோகாவையும் தன்னோட பக்தர்களுக்கு சொல்லித்தராராம் நம்மளோட நரசிம்மர். அப்பேற்பட்ட ஒரு கருணையுடைய நரசிம்மர் உண்மையான யோகானா என்னங்கிறத வந்து சொல்லித்தர நரசிம்மராக, யோக நரசிம்மராக காட்சியளிக்கிறார், அருள் புரிகிறார் என்று தேசிகன் கூறுகிறார். பிராயேன பிரணிபேதுஷாம் பிரபுரசௌ யோகம் நிஜம் சிக்ஷயன் காமானா தனுதா தசேஷ ஜகதாம் காமாசிகா கேசரி. அதாவது நம்ம ஆசைப்படுற அனைத்து விஷயங்களும் அள்ளி அள்ளி தருபவராக இருப்பவர், அவர் ஆசைப்பட்டு இங்க வந்து உட்கார்ந்து கொண்டிருப்பவர், ரெண்டு பேருமே நம் நம்ம நரசிம்மர் தான். அதனால தன் ஆசையின்படி இந்த திருவேளுக்கையில வந்து அமர்ந்திருப்பவர் நம்ம ஆசைகளை பூர்த்தி செய்வார் என்று தேசிகன் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நம்மளோட இந்த குரு அந்த சிஷ்யர்களை பார்த்து சொல்றாராம், இந்த பால் என்பது நல்லவர்கள், நற்குணம் வாய்ந்தவர்கள் என்று பொருள். அந்த பாலுக்கும் நற்குணம் வாய்ந்தவர்களுக்கும் ஒரே விதமான மனம் இருக்காம். வெள்ளை நிறத்துல தூய்மையான ஒரு மனம் இருக்காம். அவரோட குணங்களும் தூய்மையாக இருக்காம். இதுவே இந்த தண்ணீர் என்பது, நீர் என்பது கெட்ட குணங்கள் வாய்ந்தவர்கள் என்று அர்த்தம். அதனால் நல்லவாளா இருப்பவா பால் மாதிரி, கெட்டவாளா இருப்பவா தண்ணீர் மாதிரி. எப்படி ஒரு நல்லவன் ஒரு கிளாஸ்ல இருக்கிற பால் நூறு கெட்டவர்கள், இல்லைன்னா ஒரு கணக்கு வச்சுக்கலாம், எவ்வளோ கெட்டவர்களாக இருந்தாலும் கெட்டவாளோட இந்த பாலை சேர்க்கும் போது எப்படி அந்த பாலோட அந்த தன்மை மறைஞ்சு போறதோ, அது போலவே ஒரு நல்லவன் பல கெட்டவர்களோட சேர்ந்தா, அவ கூட சேர்க்க வச்சுக்கிட்டா அவனோட நற்குணங்கள் மறைந்து போயிடும். இதுவே ஒரு கெட்டவன் தங்கிட்ட குணமே இல்லை, நற்குணங்களே இல்லை, எல்லாம் தீய குணங்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு கெட்டவன் எப்படி ஒரு தண்ணீர் கிளாஸை ஒரு பாலோட பானையில சேர்க்கும் போது அந்த பானையின் நற்குணங்கள், அந்த பாலின் நற்குணங்கள் அந்த அந்த ஒரு கிளாஸ் தண்ணீருக்கு ஒட்டுறதோ, அது போலவே ஒரு கெட்டவன் ஒரு நல்லவாளோட சகவாசம் வச்சுக்கும் போது, சேர்க்கை வச்சுக்கும் போது அந்த கெட்டவன் கூட நல்லவனாக மாறிடுவான். அதனால ஒரு நல்லவனை கெட்டவனாக மாத்துறதும் கெட்டவனை நல்லவனாக மாத்துறதும் நம்ம சேர்ற அந்த சேர்க்கையில தான் இருக்கு. அந்த சேர்க்கை தான் ரொம்ப முக்கியம் சிஷ்யர்களே என்று குரு சொல்றாராம். இந்த நீதிக்கதை நீதியும் இதுதான். நல்லவாளோட சேர்ந்தால் கெட்டவனும் நல்லவனாக மாறுவான். கெ ஒரு நல்லவன் கெட்டவாளோட சேர்ந்தால் அவனும் கெட்டவனாக மாறுவான். இதுதான் இந்த நீதி கதையின் நீதி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.